கத்திற்கு ஸ்தோத்திரம் நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் என் மகனே நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையெடுத்து கொடுத்தாயானால் நீ உன் வாய்மொழிகளால் சிக்குள்ளாய் உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய் இப்பொழுது என் மகனே உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்து கொள்ள ஒன்று செய் உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள் வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக்கொள் சோம்பேறியே நீ இரும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும் சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய் எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய் இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும் இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ உன் தரித்திரம் வழிபோக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதமடைந்தவனைப் போலவும் வரும் வேலியாளின் மனுஷனாகிய ஒரு துன்மார்க்கன் ஆகடியம் பேசி திரிகிறான் அவன் தன் கண்களால் சைகை காட்டி தன் கால்களால் பேசி தன் விரல்களால் போதனை செய்கிறான் அவன் இருதியத்திலே திரியா வரமுண்டு இடைவிடாமல் பொல்லாப்பைப் பிணைத்து வழக்குகளை உண்டு பண்ணுகிறான் ஆகையால் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வரும் சகாயமின்றி சடிதியில் நாசமடைவான் ஆறு காரியங்களை கர்த்தர் விருக்கிறார் ஏழும் அவருக்கு அருவறுப்பானவைகள் அவையவன மேட்டிமையான கண் பொய் நாவு குற்றமற்றவர்களுடைய ரத்தம் சிந்தும் கை துராலோசனையை பிணைக்கும் இருதயம் தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் அபத்தம் பேசும் பொய் சாட்சி சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளை என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள் நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும் நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும் நீ விழிக்கும்போது அது உன்னோடே சம்பாஷிக்கும் கட்டளையே விளக்கு வேதமே வெளிச்சம் போதக சிச்சையே ஜீவவளி அது உன்னை துன்மார்க்க ஸ்திரீக்கும் இச்சகம் பேசும் நாவையுடைய பரஸ்திரீக்கும் விளக்கி காக்கும் உன் இருதயத்திலே அவள் அழகை இச்சியாதே அவள் தன் கண் இமைகளினால் உன்னை பிடிக்க விடாதே வேசிய நிமித்தம் ஒரு அப்ப துணிக்கையையும் இறக்க வேண்டியதாகும் விபசாரியானவள் அருமையான உயிரை வேட்டையாடுகிறாள் தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எவனாவது நெருப்பை வைத்துக் கொள்ளக்கூடுமோ தன் கால் சுடாமல் எவனாவது தலையின் மேல் நடக்கக்கூடுமோ பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிப்பவனும் அப்படியே அவளை துடிகிற எவனும் ஆக்கினைக்கு தப்பான் திருடன் தன் பசியை ஆற்ற திருடினால் ஜனங்கள் அவனை இகழமாட்டார்கள் அவன் கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு மடங்கு கொடுத்து தீர வேண்டும் தன் வீட்டிலுள்ள பொருள்களையெல்லாம் கொடுக்க வேண்டியதாகும் ஸ்திரீயுடனே விபசாரம் பண்ணுகிறவன் மதிக்கிட்டவன் அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் வாதையையும் இலச்சையையும் அடைவான் அவன் நிந்தை ஒளியாது ஸ்திரீயை பற்றிய எரிச்சன் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும் அவன் பழிவாங்கும் நாளில் தப்பவிடான் அவன் எந்த ஈட்டையும் பாரான் அநேகம் வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான் ஆமேன்